ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு evening snacks recipe தாங்க. பாருங்கள், வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக சூப்பரான vengaya bonda வீட்டில் இருக்க பொருள் வச்சு அஞ்சு நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு ஒரு மூணு பல்லாரி வந்துட்டு எடுத்து நல்லா சின்ன சின்னமாக நீட்டை வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது கூட வந்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக மல்லி இலை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்துடலாம். இப்போ இந்த வெங்காயம் எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்குது. இப்போ இந்த வெங்காயத்தை எல்லாத்தையும் நம்ம அழுத்தி பிசையணும். இந்த மாதிரி பிசைஞ்சோன்னு சொன்னோம்னா வெங்காயம் எல்லாம் பிரிஞ்சிரும். அப்புறம் வெங்காயத்துலேருந்து தண்ணியும் நமக்கு நிறையா வரும். இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலை, அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறமா இந்த bonda க்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக வந்துட்டு குக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கலாம், ஆப்ப சோடா. இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ஒன்றரை கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேங்க. அதாவது ஒரு வெங்காயத்துக்கு அரை கப் அளவுக்கு மைதா மாவும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவும் சரியாக இருக்கும். இப்போ இந்த மாவு எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா பெசரி விட்டுடலாம். வெங்காயத்தில் இருக்க தண்ணியிலேயே ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு பெசரியாச்சு. இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாவு வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த bonda க்கு மைதா மாவே சேர்த்து செய்யணுன்ட்டு இல்லைங்க. உங்களுக்கு வேணும்னா கோதுமை மாவு கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். அதுவும் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு லூஸாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாவு ஒரு இருபது நிமிஷத்துக்காவது ஊறணும். ஊறிச்சுனா தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா எண்ணெயை சுட வச்சுட்டு நல்லா காஞ்ச எண்ணெயில் வந்துட்டு இந்த bonda வை வந்து நம்ம கிள்ளி கிள்ளி போட்டுடலாங்க. இந்த bonda க்கு ஷேப்லாம் கிடையாது. நம்ம வந்துட்டு இந்த bonda மாவு ரொம்ப பெருசாக போட்டோம்னாலும் உள்ளே வேகாது. ஸோ வந்துட்டு ஒரு மீடியம் சைஸில் போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் செவந்து வர அளவுக்கு எடுத்தால் போதுங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான snacks வந்து ரெடி ஆயிடுச்சு. திடீர்னு யாராவது வீட்டுக்கு வந்துட்டாங்க, இல்லை நம்மளுக்கே ஏதாவது திடீர்னு சாப்பிடணும் போல் கிரேவிங்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த snacks ரெடி பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.